யாழ்ப்பாணத்திலேயே வந்து பிரபலமான தேர் உற்பத்தி செய்கிற அல்லது தேரை வந்து வடிவமைக்கிற ஒரு இடத்துக்கு தான் நாங்கள் வந்து நிற்கிறோம். உங்களுக்கு வந்து ஒரு தேரை செய்து முடிக்கிறது எவ்வளோ காலம்?
6 மாதத்திலே முடிக்கலாம், ஒரு வருஷத்துலேயும். சிற்பங்கள் இருக்கிறதுக்குன்னு சொன்னால் எங்கட ஹைவேல தான். உள்ளூர் மரங்கள் வந்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு. மற்ற இப்படியான இந்த மருதுகள் அதெல்லாம் வெளிநாட்டத்துல தான் சரியாக செய்யணும்ன்ற ஒரு பயம் ஒன்று இருக்கு.
பயம் ஒன்று இருக்கு. வணக்கம் நண்பர்களே, மற்றொரு காணொலியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நாங்கள் இப்போ நான் எங்கே நிற்கிறோம் என்று சொன்னால் Chankanai, அதாவது யாழ்ப்பாணம் Chankanai ஹரியானா மேற்கு பிரதேச சபைக்கு உட்பட்ட Chankanai என்ற பகுதியில் வந்து காளி கோயிலடி என்ற ஒரு இடத்துல தான் நான் நிற்கிறோம். இங்கே இன்றைக்கு ஏன் வந்து நிற்கிறோம் என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், யாழ்ப்பாணத்திலேயே வந்து பிரபலமான தேர் உற்பத்தி செய்கிற அல்லது தேரை வந்து வடிவமைக்கிற ஒரு இடத்துக்கு தான் நாங்கள் வந்து நிற்கிறோம். குறிப்பாக வந்து சிவபெருமானுடைய அழித்தல் தொழிலை செய்வதற்காக வந்து ஏறி வரக்கூடிய அந்த தேர், அதாவது வந்து தீமைகளை அழிப்பதற்காக அவர் அந்த வீதி உலா வருகின்ற அந்த வாகனம் வந்து தேர் என்று சொல்லப்படுகிறது. அந்த தேர் வந்து எப்படி உருவாகிறது அல்லது எப்படியாக வந்து அதை உருவாக்குறார்கள் இங்கே பார்க்கும்போது மிக பிரமாண்டமான தேர் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த தேரை பார்க்க இவ்வளோ அழகா இருக்கு, அல்ல இதுல வந்து இந்த என்ன படிவங்கள் போடப்பட்டிருக்கு. அந்த ஒவ்வொரு தேர்லையும் வந்து ஒவ்வொரு படிவங்களையும் வந்து ஒவ்வொரு அர்த்தம் இருக்கும். அதுல ஒவ்வொரு வடிவங்கள் வந்து பொருத்தப்பட்டிருக்கும். அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த தேரை வந்து உருவாக்குறதுக்கு எவ்வளவு காலம் எடுக்கும், அந்த தேரை வந்து உற்பத்தியாக வந்து உருவாக்குவதற்கு என்னென்ன பயன்படுத்தணும் என்ற விஷயங்கள் எல்லாமே வந்து நான் இந்த காணொலியில் உங்களுக்கு தரப்போகிறோம். வாங்க இந்த காணொலிக்குள்ளே போகலாம்.
வணக்கம் அண்ணா. நான் இப்போ சொல்லப்பட்ட விஷயம் வந்து இப்போ அண்ணா தான் இந்த தேரை வந்து உருவாக்குறதுக்குரிய ஒரு முதன்மை ஆசாரி என்று சொல்லலாம். அண்ணா உங்களோட பேர் என்னண்ணா?
தெய்வேந்திரன் தர்மபாஸ்கரன்.
தெய்வேந்திரன் தர்மவாசன்.
தர்மபாஸ்கரன்.
வயசு என்ன உங்களோட?
வயசு 40.
இந்த தேர் உருவாக்குறதுக்குரிய தேரை வந்து இப்போ உருவாக்குறது அனுபவம் வந்து உங்களுக்கு எவ்வளோ இருக்கு, என்ன மாதிரி அந்த விஷயத்தை சொல்லிருக்காங்க?
இந்த முகம் வந்து நாங்கள் பழையன இதை வச்சு செய்துருக்கோம்.
இப்போ நீங்கள் எங்கே பழகினீங்க இது?
திருநெல்வேலி ராசரத்தினம் ஐயா.
ஓகே,
தெலங்கா பிள்ளையார்.
அப்படிதான் பழகினீங்க. அந்த ஒரு சாதாரணமான ஒரு தேர் ஒன்றை உருவாக்கி முடிக்கிறதுக்கு வந்து எவ்வளவு காலம் எடுக்கும்?
அது ஒவ்வொரு வேலையில பொறுத்து தானே. வேலையில் அதாவது வந்து
இல்லை இப்போ உங்களுக்கு வந்து ஒரு தேரை செய்து முடிக்கிறதுக்கு எவ்வளவு காலம் எடுக்கும்?
6 மாதத்துலேயே முடிக்கலாம், ஒரு வருஷத்துலேயே முடிக்கலாம். ஒரு சில ஒரு ஒரு நல்ல ஒரு தேர், ஒரு பெரிய தேர் வந்து சொன்னால் ஒரு வருஷம் செல்லும்.
இப்போ தேர் நிலவை பொறுத்து.
ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் இல்லை. இப்போ தேர்ல வந்து என்னென்ன வடிவங்கள் அல்ல என்னென்ன சிலைகள் வந்து அங்கே வைக்கப்படும்? என்ன வகையான இது?
அதாவது அந்த விக்கிரகங்கள் வரும், விக்கிரகங்கள், மற்றது அந்த ஜாலி கட்டைன்னு சொல்கிறது, குதிரை கட்டைகள், எண்ணெய் கட்டைகள் என்று சொல்லி சிற்பங்களால் கணக்கு பூதக்கட்டைகள், அப்படி ஒவ்வொரு உருவங்கள் இருக்குது.
ம் ம் ம்
பலவிதமான கற்பனை இதுகளெல்லாம் இருக்குது அதில். இப்போ வந்து முந்தி தான் அந்த இதுகளுக்கு ஏற்ற மாதிரி செய்கிறது. இப்போ அப்படி இல்லை தான்.
அப்படி இல்லை,
இப்போ காசுன்ற பொறுமதிக்கு ஏற்ற மாதிரி தான் வேலைகள்.
பெருமதிக்கு ஏற்ற மாதிரி தான். அந்த முந்தி வந்து ஒரு பக்தி பூர்வமாக வந்து தயாரிக்க, இப்போ வந்து பணம் என்ற ஒரு அடிப்படையில் வந்து யார் பெரிய தேர் உருவாக்குறது என்ற ஒரு நிலை ஒன்றும் இப்போ உருவாகி இருக்கு.
பக்தி பூர்வம் பணம் என்ற அடிப்படை.
இப்போ இந்த தேரை வந்து உருவாக்குறதுக்கு வந்து என்னென்ன அந்த பலகைகள் அல்லது என்னென்ன மரங்கள் வந்து பயன்படுத்துறீங்க?
கூடுதலாக மருது தான். பொதுவாக எல்லோரும் மருது தான் அதுக்குரிய கலப்பான ஒரு
கலப்பான ஒன்று. இப்போ அது வந்து ஒரு பாரமான ஒரு பொருள் இல்லையா தேர்ன்றது வந்து
பாவிக்கக்கூடிய அளவுக்கு அந்த வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி, பாரத்துக்கு ஏற்ற மாதிரி
வெயிட்டுக்கிற மாதிரி. இப்போ அதுக்கு பொருத்தப்படுகிற அந்த சிற்பங்கள் அல்லது சிலைகள் வந்து இந்த இந்த உருவங்கள் வந்து என்னத்துல எல்லாம் செய்றீங்க?
இதுகளெல்லாம் அதில் அந்த இதெல்லாம் செய்யணும். மருதுன்னு சொன்னால் இப்போ நாங்கள் அதில் போட்டுக்கிறது முழுக்க மருது. இப்போ அதிலேயே அடிச்சுத்தான் அதிலேயே அப்படி செய்யணும்.
நிறைய செய்யறது. இப்போ இதில் இந்த மஞ்சள் மஞ்சள் எல்லாம் இருக்கு.
இது மஞ்சள் மண்ணா அந்த அது வந்து பாரத்துக்கு குறைவான பாவனைக்கு ஓகே, பாவிக்கும் தடி அது வந்து வெயிட் கொஞ்சம் குறையும், காய காய வெயிட் கொஞ்சம் குறையும். இப்போ இந்த இது வந்து பாரம் குறைஞ்சதாக இருக்கும். அதுக்காக தான் நாங்கள் இப்படி ஆனால் இதை போடுறோம்.
அந்த அடியில வந்து ஒரு பிளப்பானதா இருக்கணும், மேல வந்து அதுக்குரிய இதுகள் வந்து வேண்டி இருக்கும்.
வெளப்பாமல் இருக்கணும், மேலே வந்து வெயிட்டை பாரத்தை குறைக்கும்.
இப்போ அந்த தேர்ல வந்து ஒவ்வொரு தட்டுகள் இருக்கு இல்லையா? அந்த தட்டுகளுக்கு ஒரு அர்த்தங்கள் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா?
அர்த்தங்கள்னு சொல்கிறது முதல் வந்து கௌத வரியன்னு சொல்கிறது, இப்படி ஒவ்வொரு வரியல் வர்க்கங்களுக்கு போதியல் வரி, விக்கிரகப்பட்டி, மற்றது இந்த போதியல் வரி பண்டிகை என்று சொல்கிறது, மற்றது கடைசி வந்து வியாழ வரி என்று சொல்கிறது.
ம் வியாழவே. இப்போ இதுல இருக்கிற விஷயம் இப்போ இது என்ன விஷயம்?
வியாழ வரி இது வந்து எழுதவங்கள் இதுகளுக்குன்ற ஒரு இதானே இந்த ஒரு வடிவமைக்கப்பட்ட ஒரு இதானே இதுகளுக்குன்ற ஒரு அர்த்தங்கள்னு சொல்கிறேன்னா நாங்கள் இனி வயசானாக்களை தான் தேடி பிடிக்கணும். இதுக்கு என்ன இதுகள் இருக்குது என்ற
இல்லை, உங்களுடைய குரு வந்து இப்போ ஒவ்வொரு சொல்லுங்க, தம்பி இது என்னடா, இது என்ன அர்த்தமாடா, அப்பா இது என்ன இது அப்படின்னு சொல்லி எதுவும் சொல்லப்பட்டிருக்குமா?
என்று இப்போத்த காலத்தில் திரும்ப எல்லாத்துக்கும் சொல்லி கொடுத்த அளவுக்கு இல்லை.
சொல்லி இது ஃபுல்லாக வந்து இந்த டிசைன் தான் அமைக்கப்படும்.
இல்லை, இதெல்லாம் ஃபுல்லாக அப்படியே வரும்.
ஓகே,
இதே ஷேப்பில் ஃபுல்லாக வரும்.
இப்போ இதில் வந்து எத்தனை கட்டை இருக்கும் இந்த மேல் அந்த முடியில வந்து
இதில் வந்து 60 கிட்ட வருது. 60. இதில் வந்து கூட வரும். கொஞ்சம் கொஞ்சம் கூடிக்கொண்டு வரும்.
அப்படியே கீழே கீழே போக போக இது வந்து அதில் அப்படியே ஃபிக்ஸ் பண்ணால் ஓகே.
கூடிக்கொண்டு
அல்லது அதுக்கு இடையில இன்னும்
வரும். இதுக்கு மேலே இடையில வந்து பவளக்கால் வருது. கால்கள் கடைஞ்ச கால்கள் அதுக்கு இல்லாத இதில் கொழுவுப்படும்.
பவளக்கால், அந்த பவளக்கால் இடையில தான் இந்த ஜாலிகள் வந்து வருத்தி விடுறது இல்லையா?
கொழுவு ஜாலிகள் எல்லாம்
இப்போ எத்தனை பேர் ஒர்க் பண்ணிடணும்?
எங்கள்ட்ட இப்போ இன்றைக்கு 2 பேர் நிற்கணும். சில பேர் போனவே நம்பரே இல்லை.
இப்போ இந்த சிலைகளை வந்து இந்த சிற்பங்களை வந்து வடிவமைக்கிறது வந்து இப்போ உளி போன்ற ஆயுதங்கள் பயன்படுத்துறீங்க இல்லையா? இதை விட நவீன வகையான என்னென்ன இந்த இயந்திரங்கள் வந்து பயன்படுத்துறீங்க இந்த ஈஸியாக வெட்டுறதுக்குரிய விஷயங்கள்?
நவீன முறைன்னு சொல்லி நாங்கள் எல்லாம் முழுக்க அடிக்கிறத வந்து கையாலான்னு பாவிக்கிறோம்.
ம் ம்
கை வேலையெல்லாம் ஒளியல் கூடுதலாக நாங்கள் மிஷினரி என்று சொல்கிறது இந்த ரில்லுகள் போன்ற அந்த ரவுட்டர்கள் கட்டிங் மிஷின் எல்லாம் வச்சுக்கிறோம்.
கட்டிங் மிஷின்
மற்றபடி இந்த சிற்பங்கள் இருக்கிறதுக்குன்னு சொன்னால் எங்களோட கை வேலை தான்.
கைவிலே தன்றது இல்லை
இதெல்லாம் கையால் அடிக்கிறோம். மற்றது கட்டைகள்னு சொன்னாலும் கை வேலை தான் செய்கிறோம் கூடுதலாக. என்ன மிஷினரிகளை கண்டு பல விதமாக செய்யணுமாக்கள் கை வேலைகள்.
செய்யணும்.
மற்றது நாங்கள் வந்து சில சில இதுகள் விக்கிரகங்கள் வந்து மிஷினில் அடிச்சிருக்கிறோம் தான்.
இந்த விக்கிரகங்கள் வந்து மிஷினில் அடிக்கிறதுக்குரிய வசதிகள் இருக்கு இல்லையா?
விக்கிரகங்கள் மிஷினில் அடி ஓ ஓ எங்கள்கிட்ட இல்லை, வேறு வேறு
போயிடுறது. இப்போ தேர்க்குரிய சில் வந்து நீங்கள் எங்கே இப்போ செய்வீங்க?
கொடுத்து அதெல்லாம் நாங்களே தான் செய்வோம்.
இங்கேயா செய்வீங்களா? இப்போ அதை செய்யறதுக்கு இடம் வந்து இங்கே இருக்கா இல்லையா?
நாங்கள் இங்கே செஞ்சால் செய்வோம். சில்லுக்குரிய தடி தான் இதில் கிடக்குது இருக்கிறதெல்லாம்.
இது இதா
ஓ இதெல்லாம் சில்லுக்குரிய தடி தான். எல்லாம் மருத மரம் மருத மரம் மருத மரம்.
மருந்து மரம் தான் இது. அப்புறம் ஒரு கலப்பான பொருத்தி.
இதை நாங்கள் இனி பொருத்துவோம். பொருத்தி இனி இப்போ இந்த ரவுண்டாக இருக்கிறது
ஓகே ஓகே.
அதுக்குரிய
உங்களுக்கு இந்த இதுக்கு பயன்படுத்துகிற மூலப்பொருட்கள் இருக்குதானே இந்த பிலகைகள் வந்து, அது இப்போ யாழ்ப்பாணத்தை எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கா அல்லது வெளியிடங்கள்ல இருந்து?
காது யாழ்ப்பாணங்களில் உள்ளூர் மரங்கள் வந்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ம்
மற்ற இப்படியான இந்த மருதுகள் அதுன்னு சொன்னால் வெளி மாவட்டங்கள்ல இருந்து தான் எடுக்கவும்.
இந்த மஞ்சள் முன்னெல்லாம் ஒரு அகலத்தில் வந்து நீங்கள் எடுக்கணும்னு சொன்னால் அது வந்து
அதனால் அது அந்த அகலங்களுக்கு வராதானே. இப்போ அப்படி அந்த அளவுக்கு இல்லை, கிடைக்கிறத பயன்படுத்தக்கூடிய மாதிரி.
கிடைக்கிறது. இப்போ இந்த மஞ்சள் முன்னா இல்லாட்டி வேறு என்ன பயன்படுத்துங்க? மருந்து தான் பயன்படுத்த வேணுமா அல்லது வேறு ஏதாச்சும் பயன்படுத்தக்கூடிய மாதிரி?
மஞ்சள் இல்லை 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 மஞ்சள் வேறு இப்போ மவுக்கரி என்று சொல்லி வருது தானே வெளி அது எல்லாம் வருது.
ஓகேனே.
ஆனால் இதுகள் வந்து கொஞ்சம் பாவனை கூட. மஞ்சள் முன்னா வந்து கொஞ்சம் கூடுதலாக பாவனை இருக்குது, கனகாலத்துக்கு இருக்கும். மற்றது வெயிட்டு கொஞ்சம் குறை, கொஞ்சம் பாரங்கள் குறைஞ்ச இதுகள்.
அதனால் நாங்கள்
இந்த இதுக்கு இந்த வேம்பு அல்லது தேக்குகள் அந்த அப்படியானதில் பயன்படுத்தலாதா?
தேக்களும் பாவிக்கிறோம். தேக்கு, சமண்டலை, வேம்புகள் வந்து இந்த பவளக்கால் கடைஞ்சி போடுறோம்.
சவுண்டில் இது ம்
இப்படி மற்றது சாமி இருக்கிற ஆசனம் இருக்குது தானே, அதெல்லாம் வேம்புலான்னு போடுறோம்.
வேம்புல
அந்த அந்த இதுகளெல்லாம் சாமின்ற இதுக்காக நாங்கள் வேம்புலான்னு போடுறோம்.
இப்போ குறிப்பிட்டு இப்போ இந்த மரத்தை தான் இதுக்கு பயன்படுத்தணும், இப்போ தேர் செய்வதற்கு இதைத்தான் பயன்படுத்தணும் அந்த நுட்பம் ஏதாவது இருக்கு அல்லது வந்து
அது வந்து அப்போ அந்த காலத்தில்
கணத்தின் அளவுக்கு ஏற்ற மாதிரி பயன்படுத்துகிறோமா?
அதை என்னன்னு சொல்கிறேன்னு சொன்னால், அந்த நேரமே இதைத்தான் ஒரு பலப்பான ஒரு மரம்.
ம்
மற்றது வந்து எல்லாத்துக்கும் இதை பாவிக்கிறீல்ல.
ம்
இப்போ இந்த கோயில் விஷயங்களுக்கு மட்டும்தான் இதில் பாவிக்கிற கூட.
ஆ மருது வந்து கோயில் அப்படியே போய்க்கொண்டு
அந்த ரீதியில் அது அடிப்படையாக அப்படியே இதாக போய் கொண்டிருக்கு. இந்த கூடுதலாக அந்த சாமி அறைக்கு வேப்பங்கதவையில் போடணும்னு சொன்ன மாதிரி அப்படி ஒரு இதில் மற்ற தேவைகளுக்கு
போடணுமென்று அப்படி ஒரு வழிமுறை நாங்கள் ஒரு ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறபடியாக அதை அப்படியே செய்கிற மாதிரி இது இருக்கு.
மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்.
இப்போ இந்த ஒரு தேருக்கு எத்தனை இப்போ ஜாலி வந்து தேவைப்படும் அல்லது
8 ஜாலி, 8 மூளைக்கும் வரும்.
8 ஜாலி.
ஒவ்வொரு மூளைக்கும் 8 மூளை.
8 மூளைக்கு ஒரு ஜாலி செய்து முடிக்கிறதுக்கு எவ்வளோ காலம் எடுக்கும்?
ஜாலிகள் என்று சொல்கிறதுன்னு சொன்னால் அது உயரங்களை பொறுத்து. இப்போ நாங்கள் ஒரு நாளிலே மடிக்கலாம், 2 நாளிலே மடிக்கலாம், உங்களுடைய சைஸுகளை பொறுத்து, அளவுகளை பொறுத்து.
சைஸ்களுக்கு இந்த ஜாலி எல்லாமே வந்து கீறுறதுக்கு ஏதாச்சும் ஒரு இந்த வேற வழிவகை இருக்கா? இப்போ கிளைகளை வந்து இது செதுக்கணும்னா அதுக்கு வந்து ஒரு டிசைன் ஒன்று கொடுத்த
அது நாங்கள் கையால் எந்த இதில் மட்டும் இருக்குது
இந்த இதான் வந்து இந்த இது என்ன இந்த இதுகள் இப்போ நீங்கள் மட்டையில வந்து எடுத்து வச்சுட்டீங்களே, உங்களுக்கு அது அந்த சிரமமா இருக்காதா?
ஜாலி படம் இல்லை, நாங்கள் இதை வச்சு கீறதுக்காக தானே கிளியும் தான் எங்களுக்கு அது செய்து முடிய வேலை முடிய இதுக்கு முடிஞ்சிடும்.
இல்லை கிளியிறதா அப்படின்னு சொல்லி, இல்லை கிளியிறதான்னு சொல்லி முடிஞ்சிடும். அப்புறம் மறுபடியும் முதல்ல வந்து கீறணும்.
மறுபடியும் தேவையென்றால் வேறு இதுகளுக்கு ஏற்ற மாதிரி கீறி
இந்த விதை வந்து நாங்கள் இப்போ ஜாலி வந்து எல்லா இடமும் ஒரே இந்த வடிவம் பயன்படுத்த வேண்டியிருக்கு.
வடிவமைப்பு ஒவ்வொரு ஒவ்வொரு கட் பண்ணி ஒவ்வொரு மாடல்களில்
அதனால இப்போ ஒவ்வொருத்தருக்கு தனித்தனி ஜாலி உருவங்கள் செய்ய வேண்டியிருக்கும் இல்லையா?
ஆ
இல்லாட்டி எல்லா இடமும் ஒரே தண்டால் வேறு ஏதாச்சும் ஒரு வழிவகை பயன்படுத்தி அதை ஃபிக்ஸாகவே வச்சிருக்கிற மாதிரியாண்டா ஓகே இருக்கு.
ஒரே வேறு வேறு விதமாக இருக்கு. ம்
இதை விட வேறு என்ன டிசைன் இருக்கு உங்கள்கிட்ட? இப்போ இந்த தேருக்கு பொருத்துறதுக்குரிய வேறு ஒரு ஜாலியை தவிர?
சரி, அடித்தது ஒன்றும் இல்லை, எல்லாம் போயிட்டுது. வாகனங்கள் செய்து நாங்கள் போயிட்டுது. மற்றதுக்குரிய குதிரைகள் எல்லாம் இருக்குது. மற்றது இப்படியான கீறி வச்சுக்கிறதெல்லாம் அதுக்குரிய குதிரைகள் சொல்லி குதிரை கட்டைன்னு சொல்கிறது.
குதிரை பார்த்துட்டு அந்த தேரில் வந்து ஒரு சைடில் வந்து இருக்கும்.
ம் ம் ஆமாம்.
இந்த ஜாலிக்கு இந்த அண்மித்த இடத்துல வந்து இருக்கக்கூடிய இந்த குதிரைகள் வந்து எத்தனை வட்டி இடைக்கல போல இருக்கு என்ன?
ம்
ஓகே, பதினொரு டிசைன். அதாவது வந்து இந்த தேருக்குள்ளே வந்து இப்போ ஒவ்வொரு விஷயமுமே வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வெட்டி எடுக்கப்பட்டுத்தான் அது பொருத்தப்பட்டு எங்களுக்கு முழுமையான ஒரு தேராக அங்கே காட்சி அளிக்கும். அது என்பது மிகப்பெரிய ஒரு வேலை திட்டம். அதாவது ஒரு நீண்ட காலம் எடுக்கக்கூடிய அந்த வேலை திட்டமாக தான் இருக்கும். இப்போ ஒரு சாதாரணமாக ஒரு கதவு செய்யறதுக்கு எங்களுக்கு வந்து கதவு செய்த எவ்வளோ நாள் எடுக்கும்னா
அது ஒரு 3 நாள்
ஒரு 3 நாள் எடுக்க மாட்டேங்க. வந்து தேர் வந்து செய்யறதுக்கு வந்து குறைந்தது ஒரு 6 மாத காலம் என்றாலுமே தேவைப்படும். ஏனென்றால் அது ஒவ்வொரு விஷயமே பார்த்து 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 செய்து முடிக்கிறது என்பது மிகப்பெரிய ஒரு வேலையாக தான் இருக்க போது.
ஒரு விஷயம் சரி.
இப்போ இந்த இப்படியான விஷயங்கள் வந்து செய்ய நீங்க என்ன வகையான சவால்களை வந்து எதிர்கொள்றீங்க? நீங்க
சவால்ன்றது பல விதமான விஷயங்கள் இருக்குது.
பிரச்சனைகள், சவால்கள் என்னென்ன மாதிரியானது?
அது
இப்போ வெளியாக்களோ அல்லது வெளி நிறுவனங்கள் அல்லது போட்டி நிறுவனங்கள்ல இருந்தெல்லாம் உங்களுக்கு நிறைய சவால் வரும். இல்லைங்கிற வேலை செய்கிறார்கள்ட்ட இருந்து ஒரு சவால் வரும். எல்லாரும் வேலைக்கும் ஆங்கடாண்டாலும் அப்படியே 2 பேர் கட்டடிச்சிட்டு ஓடுறாங்க, 3 பேர் கட்டடிச்சிட்டு ஓடுனா அந்த அவசர வேலைகள் இப்படி இந்த இப்படியான இதில் வந்து எப்படியான சவால் எல்லாம் உங்களுக்கு ஏற்படுது?
அந்த அந்த அளவுக்கு சொல்கிற அளவுக்கு நாங்கள் இன்னும் அந்த அளவுக்கு நிறைய இல்லை.
வேலை
எங்களுக்கும் ஓரளவுக்கு போய்கொண்டு இருக்குது. பிரச்சனைன்னு சொல்கிற அளவுக்கு எங்களுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லாமல் இருக்குது. சில சில வேலை டைமுகள் இந்த ஆட்கள் பிரச்சனை அப்படி ஒரு சிக்கல்கள் வரும்.
சிக்கல் வரும்.
மற்றும்படி எங்களுக்கு அந்த
அந்த ஒரு வளமையான சிக்கல் தான்.
வளமையாக எனக்கு
இப்போ இந்த தேரை நீங்கள் செய்து முடிச்சு ஒரு இடத்துல கொண்டு கொடுக்க வந்து வந்த சிவருக்கு அந்த உரிமையாளர்கள் வந்து என்ன பதில் உங்களுக்கு சொல்வார்? அவருடைய ஃபீட்பேக் வந்து எப்படி இருக்கு?
அது வந்து
இந்த தேரை பார்த்தோன்னே வந்து எப்படி இருக்கு? அவர்களை என்ன விதமாக உணர்ந்து கொள்வார்கள்?
அதாவது அவியன்ற மனங்களை பொறுத்து தான் அவைக்கு பார்க்குற காட்சிகள் எப்படி இருக்குன்றது.
இல்லை இப்போ பார்த்தோன்னே வந்து உங்களுக்கு வந்து தம்பி இது இப்படி இருக்கடா, இது இப்படி இருக்கு, இந்த குறை நிறைகள் வந்து சொல்வார்கள் தானே. இப்போ அப்படி உங்களுக்கு என்னென்ன குறைகள் வந்து சொல்லப்பட்டிருக்கு இது வரைக்கும்?
இதை நாங்கள் செய்து கொடுத்ததுல அப்படி ஒரு இதுகள் இன்னும் வரே இல்லை உண்மையில். இப்போ நாங்கள் இது முதலாவது ஒரு தீராக செய்கிறோம்.
ம்
முதல் முதலாக எங்களோட தனிப்பட்ட முறையில் நாங்கள் இதை செய்து கொண்டிருக்கிறோம். இனி இதை செய்து கொடுக்கல எங்களுக்கு இனி அது இந்த நிறவுரைகளையும் பெறப்ப மற்றபடி வாகனங்கள் செய்திருக்கிறோம்.
நிறைய குறைகள் தெரியும். இந்த இதுக்கு முதல்
அண்டை வந்து அப்படி ஒரு குறைகளும் வர இல்லை. இனி வந்தால் அது
என்னென்ன வாகனங்கள் இதுவரைக்கும் நீங்கள் செய்துட்டு இருக்கிறீங்க? இல்ல தனிப்பட்ட ரீதியில வந்து வாகனம் உண்டு?
சிங்க வாகனம் செய்திருக்கிறோம். சிங்க வாகனம் செய்திருக்கிறோம். 2 பாம்பு செய்திருக்கிறோம்.
பாம்பு
மற்றது இடவம் செய்திருக்கிறோம் 2.
ம்
மற்ற மூசிக வாகனம் எலி அதுகள் அப்படியான வாகனங்கள் செய்திருக்கிறோம்.
சரி.
மற்ற சிம்மாசனம்னு சொல்லி சிம்மாசனம் இப்படியான இதுகளெல்லாம் செய்திருக்கிறோம்.
சிம்மாசனம்.
இப்போ நாங்கள் தனிப்பட்ட முறையில் செய்ய வைக்கிற ஒரு 5-6 வருஷத்துக்குள்ள
5 வருஷத்துக்குள்ள. 5 வருஷத்துக்கு இதுதான் செய்கிற முதலாவது தேர்
முதலாவது தேர் எங்களை தனிப்பட்ட முறையில் செய்கிற தேர் தான்.
தனிப்பட்ட முறையில் செய்கிறது. இப்போ உண்மையில வந்து நீங்கள் தனிப்பட்ட ரீதியில் செய்கிறீங்கன்றைக்கு வந்து ஒரு பயம் அல்லது ஒரு தயக்கம் ஒன்று ஏற்பட்டிருக்குமா?
சரியாக செய்யணுமென்ற ஒரு பயம் ஒன்று இருக்குது.
பயம் ஒன்று இருக்கே.
ரெண்டா நாளைக்கு தெரியாத செய்து கூட பலர் பல விதமாக கதைக்கக்கூடும்.
சரி,
அப்போ நாங்கள் இதை ஒரு சின்ன ஒரு பயம் ஒன்று தயக்கம் ஒன்று இருக்கும். அப்போ எந்த செய்து கொண்டிருக்கிறோம், பிரச்சனை இல்லாமல் போய்கொண்டிருக்கோம்.
தொடர்ந்து இப்போ இதை விட வேறு ஓர்டர் வந்திருக்கா அல்லது இல்லை தேர்?
ஆ சரி, தேர் ஒன்று இருக்குது. கொஞ்சம் என்னென்னு சொல்கிறது, அது ஒரு சின்ன ஒரு குழப்பத்தில் இருக்குது. என்ன பல பேர் இருக்கணும், கன பேர் இருக்கணும் தானே, ஒவ்வொருத்தரும் கணக்கு கொடுத்துருக்கணும்.
இப்போ யாழ்ப்பாணத்தில் வந்து ஒட்டுமொத்தமாக வந்து இப்போ யாழ்ப்பாணம் என்ற பிரதேசத்துல வந்து எத்தனை பேர் இந்த தேர் உற்பத்தி செய்வதற்கு ஆட்கள் வந்து இருக்கணும்?
கூடுதலாக திருநெல்வேலிக்கெல்லாம் அதுக்குள்ளே இருக்கணும். கூடுதலாக சொல்கிறேன்னா திருநெல்வேலிக்கெல்லாம் கூடுதலாக இருக்கணும்.
திருநெல்வேலிக்கு ஒரு ஐயா இருக்கிறார்.
இதில் மற்றது பண்டத்திருப்பிலையும் இருக்கணும்.
அந்த விரல் விட்டு என்ன குயிலான ஆட்கள்லாம் இருக்கேன்.
கிட்டத்தட்ட ஒரு
அல்லது உங்களுக்கு வந்து இப்போ என்ன என்ன இருக்கணும்ன்ற விஷயங்கள் தெரியாதா அல்லது
இல்லை தெரிஞ்சவே கொஞ்சம் பேர் இருக்கணும். இல்லை தெரியாதுன்னு சொல்கிற அளவுக்கு இல்லை இருக்கணும், தெரிஞ்ச அளவுக்கு இருக்கணும்.
தெரிஞ்ச அளவுக்கு இருக்கணும்?
அது 100 பேர்கிட்ட 100 பற்றைகள் இருக்கும், 100 பற்றை குறையாமல் இருக்கும்
தேர் செய்வதற்கு மட்டும்.
தேர் செய்கிறார்.
ஓகேண்ணா, நன்றி. நல்ல விஷயங்களும் கூட பகிர்ந்துள்ளீர்கள். சரிதானே? மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை நன்றி, வணக்கம்.